வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னொரு இன்னைக்கு ஒரு நீங்க இதுவரைக்கும் பார்த்திராத கண்டிராத ஒரு வித்தியாசமான சமையல். நேற்று நம்ம போட்டில் போ நம்ம வள்ளத்தில் பிடிச்சிட்டு வந்த ஊமை கிளாத்தி. ஏன் இதுக்கு பேர் ஊமை கிளாத்தினா, மற்ற மீன்லாம் பேசுமா இது மட்டும் பேசாதான்னு யோசிக்காதீங்க. இது பேர் ஊமை கிளாத்தி. நம்ம கடலில் உள்ள தூக்கி காமிடா மரியாஸ், இதுதான் ஊமை கிளாத்தி மீன். அதாவது நம்ம கடலில் உள்ள அனைத்து மீன்களையும் வேட்டையாடி திங்கக்கூடிய ஒரு மீன். அதாவது கிட்டத்தட்ட இந்த புலி பசிச்சாலும் புல்ல திங்கான்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து அங்கே உள்ள தாவரங்கள் எதையுமே திங்காது.
பல்ல பல்
ஒன்லி மீனை மட்டும் தான் திங்க. மீன், லாப்ஸ்டாரு கட்டிச்சு கட்டிச்சு தின்றுவான், பல்லு கொட்டுறமா இருப்பான். இப்போ இந்த மீனை தான் என்ன பண்ண போறோம்னா கட்லெட் செய்ய போகிறோம்.
பல்ல பாருங்க,
இந்த மீனோட மீனை அவிச்சு அதில் உள்ள கறியை மட்டும் தனியாக எடுத்து அந்த கறியை வச்சு கட்லெட் செய்ய போகிறோம்.
ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம இந்த மீனை அவிக்க போகிறோம். எடுத்து போடுறோம். எவ்வளோ மீன் பார்ப்போம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
நம்ம அடுப்பு செய்ய போகிறோம். ஃபைனலாக அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. இல்லை கையில் ஷூம் ஷூம் ஷூம்.
இல்லை.
எப்படி நம்ம பல மேட்சுகள் நம்ம கற்று வச்சிருக்கோம்.
அதான்.
நீங்கள் சொல்ல வேணாம்.
சொடக்கு போட்டு தீயறி வைக்கவா பாருங்க, பார்த்துக்கிறீங்க.
ஆ ஆ.
ஏய் எப்படி கரெக்டாக சொன்னானா? நம்ம கையில் உள்ள பல வித்தைகள் இருக்குது. தீப்பெட்டியே நம்ம ஏசப்பா எம்மா ஆ சட்டியை தூக்கி பெட்டிக்குள்ள வச்சாச்சு. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கிறோம். ஏன்னா அவிக்கும் போது அந்த மஞ்சப்பொடி போட்டோம்னா அந்த மீனில் உள்ள வெடக்கு போயிடும். வெடக்கு போட்டு அழகான மணங்கள் வெளியே வரும். அதுக்காண்டி தான் அந்த மஞ்சப்பொடி.
இப்போ நம்ம கட்டல் செய்கிறதுக்கு மீன் நல்லா அவிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துறாங்க. தயவுசெய்து இங்கே படிக்க பாடாதீங்க.
நான் ஏன் பாடுறேன்னா பக்கத்தில் பாட்டு ஓடுதுடா, அது கேட்டு காப்பி ரைட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் பாடுறேன். ஆனால் அது காப்பி ரைட் வந்துடக்கூடாதுன்னு பாடுறேன்.
அப்படியே இப்போ கஞ்சி.
என் பாட்டை கேட்டு பார்க்குற மக்களுக்கு காய்ச்சல் வந்துடும் போல.
சரி சரி, எனக்கு ரெண்டு மீன் தாங்க கஞ்சிக்கு அவிச்சு சாப்பிடும். சரி, ஆமாம், அப்படியே இப்போ கஞ்சியை மட்டும் ஊற்றி கிளாத்தி நல்லா அவிச்சாச்சு.
இப்போ அப்படியே சாப்பிட போறியா? நீ தின்னு என்ன பண்ணு.
இப்போ நம்ம அந்த இதுல வந்து சதையை எடுத்துக்கிறோம். ரொம்ப சூடாக இருக்கா. நம்ம இப்போ மொதல் சதை எப்போ நமக்கு தான்.
இழுப்பு.
செஞ்சிடலாம். ஏன் தேட்டர்லன்னா மனுஷன் தானே செய்கிறாங்க தேட்டர்லையும்.
ஆ மனுஷனா
இது அங்கே உள்ள ரொம்ப
ஆமாம், கட்லட் செய்கிறதுலாம் அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம்.
நான் வந்துட்டாங்க மக்களை, இங்கே வர கட்லட் செய்முறையின் கடவுள் வந்துட்டாங்க. இப்போ இவங்க வந்துக்கிட்டு
அப்படியா?
பரவாயில்ல, இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து என் புருஷன் ஒரு முடியாது எது சொன்னான்ல, வீடியோலே சொல்லியிருப்பேன்.
ம் அதாவது நம்ம சொல் சொல்லுன்றது நம்மளுக்கு ஒரு சின்ன வேடு தான், செயல்ன்றது எக்கச்சக்கமான செயல்.
சுமித்ராக்கு வந்து இனிமேட்டு எங்கள் மாமா வெயிட்டிங்கில் இருப்பாங்க. மற இப்போ பார்த்தீங்கன்னா மீன் அவிச்சு எடுத்தாச்சு. நம்ம வந்து கட்லட் செய்கிறதுக்கு வந்து எல்லா பொருளும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது இது ப்ரெட்டை சி ரஸ்கை வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன்.
ம்
தேவையான அளவுக்கு மசாலா பொடியை, உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ம்
தக்கா வெங்காயம், பச்சை மிளகாய். வெங்காயத்தை வெட்டி ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனால் இவ்வளோ கருப்பாயிட்டு.
எல்லாரும் பேசுறாங்கம்மா. போங்கத்தா, போடுங்க.
போடு சிஸ்டர், பொறுக்கஞ்சட்டியில்
திருக்கவஞ்சிட்டி
பொறுக்காஞ்சட்டி
ஓடு ஓடு.
சுமி நீலாம் பாடுனா காப்பிரைட் உறுதி.
பின்னால சென்றேனே
ம்
ஒரு சட்டு போற்றி படம். இந்த இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நேரம் சிவனையே போற்றின்னு கேக்கு நல்லா இருக்குது. அந்த மணி அடிக்கும் போது பயங்கரமாக இருக்குது, ஒரு நல்ல வைப்பு.
ஒரு நல்ல வைப்பு கொடுக்குதோ.
ஆமாம், முத்து இருப்புல சாமி கோயில்.
முத்து இருளப்ப சாமி கோயில்ல இருந்து போடுறாங்க.
மீனை பிணைஞ்சு விடுச்ச ஸ்க்ரீனு.
பெனையவா சொன்ன, நான் வேற தின்னுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
என்ன சாமி?
ஒரு திங்கிறது கொடுத்துட்டே நினச்சிக்கிட்டு இருக்கியோ? நல்லா
மேடம் இது வந்துக்கிட்டு உங்களுக்கு திங்கிற குக்காரிக்கல தாயும் பிள்ளைக்கும் உட்காந்து தின்னுக்கிருக்க கட்லெட் செய்யறதுக்கு காணாது ஏற்கனவே.
நல்லா அந்த ஆகணும். ஊற்று விடு.
நல்லா பெனங்க இதான் மிக்சிலோட அரைச்சிருக்கலாமே.
அதை எடுமா, தட்டெடு. இல்லை மிக்சிலலாம் போடக்கூடாது, இது மாதிரி சல சலன்னு மாவு மாதிரி ஆயிரும் எப்பயுமே.
ஆமா,
ம் ம்
எல்லாம் பேசுவாங்க.
வலை
போங்கத்தா.
போற்றி
பிடிக்கிறாயா? உருளைக்கிழங்குல சீனி போட்டு தின்னா நல்லா இருக்குமாயா? அவிச்சு
தெரியலையே இவளுங்களை எங்க
உங்க வீட்டுல இருக்காங்க.
அப்பா ஏன் ஆட்கள் வரலாம்.
ஓ, சோறு நீங்களும் ஒன்று நீங்கள் சோறே பொங்கலை.
உருளைக்கிழங்க வந்து நல்லா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பிசைஞ்சு வச்சாச்சு.
என்ன ஒன்றா பிணையிறிய?
ஆமாம், எல்லாத்தையும் போடணும்.
இந்த வா ஒன்றா பிசைஞ்சு உங்கள் வாயில வச்சிடணும்.
உருட்டி உங்கள் வாயில் வச்சு ஃபஸ்ட்டு அடைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வேலை.
அது வந்து அந்த உருட்டி ஆயில வைக்கிறது யானைகளுக்கு தான் வைப்பாங்க, உங்களுக்கு தான் வைக்க
எப்படிமா இல்லைவாம்மா, ஒரு அது ஏதோ ஒரு காமெடி அல்வா கிண்டுன்னு சொல்லிட்டு மாவு பிணைஞ்சு அல்வா கிண்ட ரெடி பண்ணதுக்கு ரெடியாக இருக்கும் போது, இல்லை இது அல்வா கிண்டுற சட்டி வந்து ஓட்டையாக இருக்குது, இது வந்து நான் வந்து கம் கம்மு
வெண்ணி வைப்பது எப்படின்னு சொல்லி தர போறேன்.
ஆ கம்முக்கு தான் கோந்து பண்ணி ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி சொல்ல வச்ச கதையாயிரும்.
கோந்து பண்ணேன்னு சொல்லுவேன்ல.
வெங்காயம் இந்த மாமா, வெங்காயம் பச்சை மிளகாய்.
தெரியுமா?
ஆமாம்,
அடிபொலி.
கட்லைன்னா சும்மாவா?
என்னது?
கட்லட் கட்லெட்னா சும்மாவா?
ஆமா, தியேட்டருக்கு வந்து அவங்க சொந்த கட்லெட்டு தானே தேடுது.
அதுக்கப்புறம் தான் கரம் மசாலா, இது மிளகுத்தூள்.
எங்களுக்கு கட்லெட் தானே பிடிக்கும். விழுந்துடாத துதிக்கல.
எட்டி பார்க்குறேன்.
முடிய சீவிய
போ, அத்தையிட்ட போய் சீவு ஓடு.
இந்தி.
அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி,
சீப்பு எடுத்துட்டு வா. சீப்புல அப்புறம் எடுத்துட்டு வந்தா இருக்காரு.
அதுக்கப்புறம் நம்ம வீட்டு மிளகா பொடி, உங்கள் வீடு வீட்டு மிளகா பொடி. அதுக்கப்புறம் போட்டுக்கிறோம் தேவையான அளவுக்கு உப்பு. எப்படி இருக்குன்னு தெரியல,
யார் அதை உடைக்கலாம்னு சொல்லி போயிட்டு
மறுபடியும் பேசுகிறோம். கொஞ்சம் காண்டு சோள மாவு,
சொல்லமா
சோள மாவு
அப்புறம் அந்த அது
எது, அதுக்கப்புறம் அது முக்குறது. நம்ம கட்லெட் செய்யறதுக்காக இங்கே வருங்க. பூரி மாவு மாதிரி என்னால் எவ்வளோவுக்கு முடியுமோ எங்கள் மாமாவை நினச்சிட்டு அவ்வளோ கோவத்தையும் வாங்கு வாங்குன்னு காமிச்சு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டு அந்த சோள மாவு தண்ணியில் முக்கி இந்த இந்த ப்ரெட்டில் முக்கணும்.
அப்படி
அப்படியா? அப்படி ஈ உங்களுக்கு அது படும், அதுக்கு தான் நான் சொன்னேன்.
உனக்கு என்னென்ன
அதான் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு வேலை. ஆமாம், எல்லாருக்குமே அது படும்ல. முதல் முதலாக
மலர் மகாராஜா
சதுரம் வெங்காயம் தானே, சதுரம்
சதுரம் சொல்லிட்டு செவ்வகத்தை வச்சுக்க.
செவ்வகம். எங்கள் மேக்ஸ் டீச்சர் பார்த்தேன், இப்பவும் கேட்பா, நீ இன்னும் அப்படியே தான் இருக்கியா அப்படின்னு.
செல்வக முக்கிட்டாங்க
அப்படியே சோள மாவுல
முக்கியம்
ஓகே, ஏன் கை கால் நடுங்குன்னு சொல்லுவாங்க இல்லை, அடுத்த வருஷத்தை அள்ளி வைக்கிறதுக்கு உனக்கே கை கால் நடுங்குன்னு சொன்ன மாதிரியா?
ம் அப்படியே. ம்
ரொம்ப தொப்பு தொப்புலாம் போடக்கூடாது, ஜஸ்ட் லைட்டாக போட்டுட்டு உடனே எடுத்துடணும்.
ம்
உருட்டிக்கிட்டாங்க.
அவளு சியான்சி.
அவன்
ம்.
எவ்வளோ பட்டாடா அவன்கிட்ட பவுண்டு.
ரவுண்டு.
எப்போ கண்டுபிடிச்சிய?
இப்பதான் கண்டுபிடிச்சேன்.
அவங்க தான் நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் லைக் போடுவாங்களாமா?
ஆமா,
சரி, அவ்வளோ பெரிய வெறித்தனமான ரசிகரா?
உங்கள் ராஜன் ஆஸ்திரேலியா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் யார் லைக் போடுறான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப டெய்லியுமே பார்ப்பேன். யாரா அது நம்ம வீடியோவுக்கு ஃபஸ்ட்டாக வந்து பார்த்துட்டு உடனே லைக் போடுறாளுன்னு. அவங்கள வந்து இன்றைக்கி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ராஜன், ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்து அவங்க தான் நம்ம போடுற நாலு மணிக்கு போடுற வீடியோ உடனே பார்த்துட்டு லைக் போடுவாங்களாம். பூம்புகார் ஸ்டார்லைட் டீமா? ஆ, அவங்க பார்த்தீங்கன்னா பூம்புகார் ஸ்டார்லைட் டீமா. அவங்க பேர் வந்து ராஜன். ரொம்ப ரொம்ப நன்றினே. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களோட மைண்ட் வைஸ் எப்படிமா கண்டுபிடிச்சிய அப்படின்னு சொல்லிட்டுனா சூமிங்கை கொண்டு வராதீங்க, பாவம் பார்க்குற மக்கள். மறு டைம் நம்ம வீடியோ பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா?
ஏ அந்தோணி அலப்பறைக்கு அந்தோணி பேசுறதாண்டி அழகு.
ஆமாம், உங்கள் அண்ணன் உங்கள் தம்பி வீடியோக்களே வரமாட்டாங்க.
ஆ
என்னைய சுமி பேசு சுமி பேசுன்னா நான் என்னத்த பேச முடியும் உட்காந்து? இப்போ பார்த்தீங்கன்னா கட்லெட் மாதிரி கட்லெட்டு எந்த கட்லெட்டு அவ்வளோதான். இது பாதி கட்லெட் எல்லாமே நம்ம உருட்டி சூப்பராக தப்பி ப்ரெட்டில் போட்டு வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் இப்போ போய் வீட்டில் போய் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாக்கி வீட்டுக்குள்ளே விவிஎஸ்எம்
ஆமா, வீட்டுல போய்
வாயை தொடங்க.
விவிஎஸ்எம் வேன் வந்துட்டு பாதியை கட்லெட் செஞ்சோம், பாதியை வாய்க்குள்ள போட்டுட்டான். எண்ணெயை கொதிக்க வச்சு பொரிச்சு சாப்பிட்டுட்டோம்னா சூப்பரான மீன் கட்லெட் ரெடி ஆயிரும். நம்ம சாயல்குடியில் ரெண்டு கட்லெட் எவ்வளோ சி தேட்டரில் கிட்டத்தட்ட இதில் நாற்பது கட்லெட் இருக்கு.
ஐம்பது ரூபா.
ஆயிரம் ரூபானா ஆயிரம் ரூபா நாங்கள் மிச்சம் முடிச்சிட்டோம் வீட்டிலே. கட்லெட் செய்ய போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு. நாளைக்கு
ம்
விவி ஸ்கூலில் விவி சியான்சி பாப்பாலாம் இவங்கெல்லாம் படிக்கிற ஸ்கூலில் நாளைக்கு ஆண்டு விழா ஆனுவல் டே.
ம்
அதுக்கு அவங்க பிடி ட்ரெஸ் போட்டு வர சொன்னாலாம்.
கொஞ்ச நேரம்
அம்மா நல்லா துவைச்சு அயன் மிஷினை வச்சு அயன் பண்ணி போட்டு வரணுமா.
இது
சரியா? எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம இப்போ செஞ்சு வச்ச கட்லெட் உள்ள போட்டுருவோம்.
இந்த வாளியில மடிச்சு வச்சுக்கிறேன்.
கட்லெட் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். தெரிலையே இது எங்கே வச்சுன்னு.
அவளை எப்படி கூட்டு வர சொல்றது? காண இவனை.
அவ்வளோதான், நம்ம எல்லா கட்லெட்டையும் செஞ்சு முடிச்சாச்சு.
வாங்க வாங்க, எடுத்துட்டு வெளியே போவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு தட்டு பரவாயில்ல, இவ்வளோ செஞ்சுருக்கோம் கட்லெட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க தக்காளி சாஸு, வீட்டில் நம்ம எப்பயுமே இந்த மாதிரி தக்காளி சாஸ் சில்லி சாஸ்லாம் எப்பயும் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். ஏன்னா எப்போயாவது பிள்ளைய ரைஸ் போட்டு கேட்டால் வீட்டில் இருக்கிறதே வச்சு சும்மா எதனாலும் பண்ணி ரைஸ் போட்டு கொடுத்துருவேன் சாப்பிட்றதுக்கு. பெரும்பாலும் ஹோட்டலில் நிறைய வாங்குறது நல்லது இல்லைல்ல, அதனால நம்ம போய் வந்து சாப்பிட போகிறோம் எல்லோரும் சேர்ந்து.
வாங்க,
ஆ மீனை வச்சு சூப்பராக நம்ம வீட்டிலையே
கட்லெட் பண்ணியாட்டு கட்லெட் பண்ணியாச்சு. அதை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பாப்பாக்களும் வந்துட்டாங்க.
ஸ்கூல் முடிஞ்சிட்டு அவங்கெல்லாம் சாப்பிட போகிறாங்க.
இப்போ வந்து சாப்பிட போகிறோம். கையிலாச்சு.
சாப்பிடுங்க, எடுங்க எடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
Come on come on come on.
ஆளுக்கு ஒன்று தொட்டுக்க.
ம் ம் நடுவில் வச்சுருவோம்.
ஏற்கனவே கழிச்சு வச்சிருக்கேன்.
சாசு தொட்டு தின்னுங்க.
நடுவில் ஆ அவ்வளோதான். எடுங்க, அழகாக டிப் பண்ணி என்னம்மா.
அங்க காட்டுங்கதா.
பண்ணி இதுலயும் டிப் பண்ணி
சூப்பரா இருக்கு. அங்க வர, அங்க காட்டு.
ஆ
ம் இல்ல
ஆ பரவாயில்ல, எல்லாம் சாஸ் தான். கடிங்கம்மா, கடிக்க
சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
தேட்டரில் இருக்கிற மாதிரி இருக்குதா?
ஆமா, தியேட்டர்ல இருக்கா.
ம் இங்க பாருங்க,
மட்டும் மாதிரியா இருக்கு.
இவி சொல்லு.
இங்க ஒன்று, இங்க ஒன்று.
இங்கே இருங்க. நம்மளும் ஒரு கட்லெட் எடுத்துட்டோம். அப்படியே டொமேட்டோ சாஸில் அப்படியே லைட்டாக தொட்டு, அங்கே சில்லி சாஸ்லையும் தொட்டு.
சாஸ் மட்டும் நல்லா இல்ல, மாதிரி இருக்கு. சாஸ் மட்டும் மாதிரியா இருக்கு, ஆனா நல்லா இருக்கு.
சேல சேல
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. சிக்கன் கட்லெட்டை விட மீன் கட்லெட் சூப்பராக இருக்கு.
சிக்கன் கட்டோட
என்னங்கடி பிடிச்சி மேயிறியே என் பிள்ளைகளுக்கு வாங்கடி.
கூதலடிக்கு என்ன
இவ்வளவு இருக்கு. பிள்ளைங்களுக்கு வைக்காம மறந்துடுவோமா?
உண்மையாக இவ்வளோ அருமையாக செய்வோம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல.
அதானே.
சமோசா.
ரெண்டு பேரும் சேர்ந்து செம்ம பக்காவாக செஞ்சுருக்கோம். நாங்கள் தேட்டரில் சாப்பிட்டதை விட நூறு மடங்கு ருசி கூட இருக்குது. கண்டிப்பாக செய்ய மறந்துடாதீங்க.
ம்
இதே மாதிரியா ஏதாவது உங்களுக்கு கம்மி ரேட்டில் மீன் கிடச்சிச்சின்னா இதே மாதிரியே கட்லெட் போட்டு வீட்டில் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்க, உங்கள்
ஆமாம்,
அம்மா.
வீட்டுக்காரங்களுக்கு கொடுங்க, உங்களை புகழ்ந்து தள்ளிடுவாங்க.
மீன் கட்லெட்டா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
டாடா பாய்.
டாடா பாய்.